வணக்கம், இது VanniProperties. நான் உங்கள் மயூரன். இன்றைய காணொலியில் வந்து நாங்கள் பார்க்க இருக்கிறது கிளிநொச்சி மலையாளபுரத்தில் எட்டு பரப்பு காணி விற்பனைக்கு வந்துள்ளது. அது தொடர்பான முழுமையான விவரம் தான் நீங்கள் இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறீர்கள். இந்த காணொலிக்குள்ளே போகிறதுக்கு முதல்ல இந்த யூடியூப் தளத்தினை VanniProperties என்ற என்னுடைய யூடியூப் தளத்தினை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுகிற காணொலிகளை உடனுக்குடன் நீங்கள் பார்வையிட முடியும். இந்த காணிக்குள்ளே வந்து ஒரு வீடு இருக்குது. இரண்டு அறை, விராந்தை, கிச்சன் என்று சொல்கிற அமைப்பில் ஒரு வீடு இருக்குது. அது தவிர ஒரு கட்டுக்கிணறு இருக்குது, டொய்லெட் இருக்குது. இவ்வாறு பயன் தரும் மரங்களுடன் கூடிய ஒரு காணி வீட்டுடன் விற்பனைக்கு வந்துள்ளது. அதுதான் நாங்கள் இன்று பார்வையிட இருக்கிறோம். முழுமையாக ஒவ்வொன்றாக பார்வையிடுவோம். பார்வையிடும் நீங்கள் இந்த காணொலியை முழுமையாக பார்வையிடுங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கு இந்த காணி தொடர்பான பூரணமான விளக்கத்தை பெற முடியும். இப்போ நாங்கள் வந்து இந்த காணிக்குள்ள இருக்கிற கட்டுக்கிணறை வந்து முழுமையாக பார்வையிடுவோம். இந்த காணிக்குள்ள வந்து பயன் தரும் மரங்கள் எத்தனை நிற்குது என்று சொல்லி பார்த்தோம் என்று சொன்னால் என்னென்ன இனம் நிற்குது என்று நாங்கள் அது தொடர்பான விவரத்தை வந்து பார்வையிடுவோம். தென்னை மரம் வந்து முப்பத்தஞ்சு நிற்குது, பிலா மரம் ஒரு அஞ்சு நிற்குது, மா ஒரு ஏழு நிற்குது, தேசி ஒரு ரெண்டு நிற்குது, அது தவிர தென்னை ஒரு நாலு நிற்குது, ஜம்பு மரம் ஒன்று நிற்குது, கஜு ஒன்று நிற்குது, சீத்தாக்கண்டு ஒன்று நிற்குது, தோடை வந்து நாலு நிற்குது, தேக்கு வந்து பதினஞ்சு நிற்குது, அகத்தி ஒன்று நிற்குது, ஈரப்பிலா ஒன்று நிற்குது, பாக்கு வந்து பன்னெண்டு கண்டு நிற்குது, நெல்லி வந்து ஒன்று இருக்குது, கொய்யா ஒன்று இருக்குது. இவ்வாறு எங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய பயன் தரும் மரங்களோடு அமைந்திருக்கிற ஒரு காணியைத்தான் நீங்கள் பார்வையிட்டு கொண்டிருக்கிறீர்கள். அது தவிர இந்த காணிக்குள்ளே வந்து அறுபது கோழி வளர்க்கக்கூடிய ஒரு கூடு இருக்குது. அதை நாங்கள் இப்பொழுது முழுமையாக பார்வையிடுவோம்.
இந்த காணிக்கு அருகாமையிலே வந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் பாரதிபுரம் பாடசாலை இருக்குது. அங்கால கொஞ்சம் தள்ளி டியூட்டரி இருக்குது. இவ்வாறு பாடசாலை, டியூட்டரி, சந்தை இவ்வாறான இடங்களுக்கு அருகாமையிலே தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணியிலிருந்து கார்மெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இரண்டரை கிலோமீட்டரில் இருக்குது. ஏனையின் வீதியிலிருந்து நான்கு கிலோமீட்டரில் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்கு. இடையில் கார்மெண்ட்ஸ் போகிற காபட் வீதி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த வீதியில இருந்து இரண்டு கிலோமீட்டரில் வந்து இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணியினுடைய விலை வந்து பார்த்தீங்களென்று சொன்னால் நாற்பத்தி ஐந்து லட்சம் என்பது உரிமையாளரால் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மேற்கொண்டு எனது நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள், கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளலாம். நன்றி உறவுகளே. இதுபோன்று உங்களுடைய வீடு, தோட்டம், வயல், காணி எதுவாக இருந்தாலும் விற்பனை செய்ய வேண்டுமாக இருந்தால் என்னுடைய நம்பருக்கு அழைப்பை ஏற்படுத்துங்கள். நல்ல முறையில் விளம்பரப்படுத்தி தரையும், விளம்பரப்படுத்திய அந்த காணியை விற்பனை செய்து தரவும் எனது யூடியூப் தளமானது இயங்கி வருகிறது. எனது யூடியூப் தளத்தினை நீங்கள் பார்வையிட்டால் தெரியும், நிறைய சோல்ட் அவுட்டுகள் போட்டு நான் இந்த காணிகள் முடிச்சு கொடுத்துருக்கிறேன். எனவே நீங்கள் உங்களுடைய காணிகளை விற்க வேண்டுமா இருந்தால் என்னுடைய நம்பருக்கு அழைப்பை ஏற்படுத்துங்கள். நன்றி உறவுகளே. அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்கள்.